கலை, பண்பாட்டு, நாகரிகம் இவைகள் காப்பாற்றப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்களோ அதே நிலை இன்றைக்கும் தொடருகிறது. இன்னும் கேட்டால் அதைவிட முன்பு இருந்ததை விட அதிகமான அளவிற்கு ஜனநாயகத்திற்கு அறைகூவல்களும் அரசியல் சட்டத்தை முழுக்க முழுக்க ஒன்றுமில்லாமல் ஆக்கப்படக்கூடிய சூழலையும் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் மேலும் அறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த முயற்சி என்பது, அவர்களுடைய முன்னோட்டம் என்பது இன்றைக்கும் எவ்வளவு சரியானது என்பதை காட்டுகிறது. தந்தை பெரியார் அவர்களால் ஆளாக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிற்கு அடித்தளத்தை திராவிட மாடல் ஆட்சிக்கு அமைத்தவர் பேரறிஞர் அண்ணா. அதற்கு பிறகு கலைஞர், இன்றைய முதல்வர் ஸ்டாலின் என்று அது தொடர்ச்சியாக வருகிறது என்று சொன்னால், ஆட்சிகள் காட்சிகளுக்கு அல்ல, மீட்சிகளுக்கு, இனத்தின் மீட்சிகளுக்கு என்பதை ஒவ்வொரு நாளும் நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அருமையான சூழலை இன்றைக்கு மீண்டும் உருவாக்கி இன்றைக்கு யாரிடமிருந்து பாதுகாக்க வேண்டுமோ அந்த ஆரிய மாயையை மக்கள் புரிய வைத்து தெளிவாக சொல்ல வேண்டும்.